நீலகிரி மாவட்டம் குன்னூர் உட்பட்ட பகுதி உளிக்கல் கிராமத்தில் உள்ள பாரதி நகரில் குடியிருந்து வருகிறேங்க. நான் கடந்த பல ஆண்டு காலமாக அதே இடத்துல நான் குடியிருந்து வருகிறேன். வீடு கட்ட சொல்லி உளிக்கல் நிர்வாகத்திடம், கவுன்சிலரிடம், சேர்மனிடமும் பல முறை கலெக்டர்கிட்ட ஐம்பத்தேழு முறை நான் மனு கொடுத்துருக்கேங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் எனக்கு குழந்தைங்க, அம்மா அப்பா அம்மா அப்பா தவறிட்டாருங்க. அம்மாவும் நானும் இருக்கேன். அம்மாவுக்கும் எண்பது வயசு ஆயிடுச்சுங்க. நான் கூலி வேலை செஞ்சு வாழ்க்கையை நடத்திட்டு வரேங்க. இதனால சம்சார குழந்தைங்கள்லாம் மாமனார் வீட்டில் அனுமாபுரம், பைக்கார அனுமாபுரத்தில் இருக்காங்க. வீடு கட்ட சொல்லி உளிக்கல் நிர்வாகத்தில் பல முறை மனு கொடுத்து கலெக்டருக்கு ஐம்பத்தேழாவது முறை, இது ஐம்பத்தேழாவது முறை கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் நான் அலைக்கழிச்சு வரேன். இதனால கரண்ட்டும் இல்லைங்க. பல முறை எங்கள் வீடை வந்து கரடி உடச்சிருக்குங்க. இந்த இந்த நடவடிக்கை தமிழக அரசு இதை ஒரு முன்மாதிரியாக எடுத்து எங்கள் ஏழை எளியோருக்கு உங்களுடைய பாதத்தொட்டு முதலமைச்சர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், எனக்கு வீடு கட்டி கொடுங்க. என் சம்சாரம் குழந்தைங்க எல்லாம் ப படிக்க இது இல்லாமல், கரண்ட் வசதி இல்லாமல், அம்மா நைட்டு கண்ணு கூட பார்வை இல்லாமல் இருக்காங்க. எனக்கு தமிழக அரசு தான் ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து எனக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு மிக தாழ்மையுடன் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் மிக தாழ்மையுடன் குடும்பத்தின் சார்பாகவும் என் குழந்தைங்க கூட்டிய அம்மா சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றிங்க. இது பற்றி ஐம்பத்தேழு முறை மனு கொடுத்தேன். இந்த பாருங்கள், இந்த மனுவை பாருங்கள், ஐம்பத்தேழு தடவை மனு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறாங்க. நீங்கள் தான் தமிழக அரசு தான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்து எனக்கு முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து எனக்கு வீடு கட்டி கொடுத்து எனக்கு வாழ் உரிமையை மாற்றி கொடுக்கணும்னு மிக தாழ்மையுடன் மிகவும் குடும்பத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கங்க ஐயா.